திரைப்பட தயாரிப்பாளர் பஞ்சு அருணாச்சலம் தயாரிப்பில் கடந்த 1988ஆம் ஆண்டு வெளியான திரைப்படம் குரு சிஷ்யன் என்ற திரைப்படம். இயக்குனர் SP Muthuraman இயக்கிய இந்த திரைப்படம் ஒரு மிகுந்த வரவேற்பை பெற்றிருந்தது. குரு சிஷ்யன் என்ற இந்த திரைப்படம் 1987ஆம் ஆண்டு வெளியான இன்சாப் கி புகார் என்ற இந்தி திரைப்படத்தின் ரீமேக் ஆகும். superstar Rajinikanth, இளைய திலகம் பிரபு இருவரும் சின்ன சின்ன தவறுகள் செய்துவிட்டு ஜெயிலுக்கு செல்பவர்கள். இந்த நிலையில் அங்கு செய்யாத குற்றத்திற்காக தூக்கு தண்டனை கைதியாக இருக்கும் அப்பாவி பாண்டியனின் நிலையை அறிந்து அவரை காப்பாற்ற அவரின் கையை உடைத்து தூக்கு தண்டனையை நிறுத்துகின்றனர். ஒரு தூக்கு தண்டனை விதிக்கப்பட்ட கைதி உடல் நலம் பாதிக்கப்பட்டால் சட்டப்படி தூக்கில் போட முடியாது. உடல் நலம் சரியானால்தான் தூக்கு தண்டனை நிறைவேற்றப்படும் என்ற சட்டத்தை தெரிந்து கொண்டு அதன்படி பாண்டியனின் கையை உடைத்துவிட்டு ஜெயிலில் இருந்து வருகின்றனர். வெளியே வந்து பாண்டியனை தவறான வழியில் மாட்டிவிட்ட ராதாரவி, ரவிச்சந்திரன் ஷோ சார்ந்த கும்பலை பல தந்திர வேலைகளை செய்து போலீசில் சிக்க வைத்து அப்பாவியான பாண்டியனை மீட்பதுதான் இந்த கதை. இந்த கதையில் பாண்டியனின் எதிரிகள்தான் சிறு வயதில் பிரபு மற்றும் ரஜினி குடும்பத்தை அழித்த எதிரிகள் என்பதும் சேர்ந்து கொள்ள அந்த எதிரிகளை பழிவாங்குகின்றனர். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தின் ஸ்டைலான நடிப்பு, பாடல்கள், அடிக்கடி பட்லர் இங்கிலீஷ் பேசும் ரஜினியின் நகைச்சுவை, மனோரமா வினு சக்கரவர்த்தி குரூப்புடன் ரஜினி பிரபு அடிக்கும் லூட்டிகள், இசைஞானி இளையராஜாவின் இசை, புதையலை தேடி போகும் கிளைமாக்ஸ் என அனைத்துமே ரசிகர்களை சிலிர்க்க வைக்கும் என்பது குறிப்பிடத்தக்கது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மேலும் இது போன்ற பல சுவாரஸ்யமான தகவல்களை பற்றி தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலுக்கு உடனே ஒரு லைக் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.